பாட்டுல சொல்ல முடியாது. மருமகனே வாங்க வாங்க, மாமா ஒரு கேள்வி கேட்கிறேன். விவசாயி கிடையாது, விபச்சாரி.
அது சொல்லுவாங்க. நீங்க சொல்றது தான் ஒத்துக்கிட்டாங்க.
சரி சரி, இப்ப பேரை மாத்திடுவோம்.
அந்த அர்த்தம் தான் புரிஞ்சுக்கிட்டா.
இது விவசாயி, இது விவசாயி, இது லோலாயி, இது தேவையா?
ஆ ம் ஆ
எது வேணும்?
இதான் பிடிக்கும்.
எது வேணும்?
ஓ, எனக்கு புரியல, ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இது விவசாயி, இது விவசாயி, இது லோலாயி.
லோலாய் பிடிக்கும்.
லோலாயி என்னப்பா இது? இல்ல
ஆ ஆ லோலாய் பிடிக்கும்.
வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம். ஆ
என்னம்மா இது? விவசாயினா உன்னையும் படிக்குது, லோலாயினா இங்க படிக்குது. கடைசி பாத்துக்கோ, கேளு. ஏ இல்ல, ஆனா எது பிடிக்கல அவருக்கு? எது பிடிக்கல? உங்களை பிடிக்கலன்னு இல்ல, தேவடி என்று பேரை பிடிக்கல. தெரியுதா? அவர் அங்க நிக்காரு, அவருக்கு உங்களை பிடிக்கல. மூணு பேர் இருந்தாலும் பரவாயில்ல, தன்னால சவா இழுப்பாரு, முடியல கூட பரவாயில்ல. ஆனா உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பேரை தான் பிடிக்கல. சரி பரவாயில்ல மருமகனே, இது உத்தமி, இது உத்தமி, இது பத்தினி, இது உத்தமி, இது பத்தினி, இது பலவற்ற.
சொல்லுங்க மாமா. சரி. ம் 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 உத்தமி பிடிச்சிருக்கு.
ஆ பாத்துக்கோங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இதை பார்க்க கூடாது, பேரை பார்க்க கூடாது. ஆளு, உருவம், சைஸு.
அதெல்லாம் கொஞ்சம்
சரி, உத்தமியை பிடிச்சிருக்கீங்களே, அவ வயசு பதினெட்டு தான் ஆகுது.
ஆமாம். ஆ எனக்கு வயசா ஐம்பது வயசு ஆகுது.
உங்க வயசு எத்தனை? ஆ ஐம்பது வயசு. மயத்தை பிடிஞ்சா வந்து மாதிரி கிட்ட ஐம்பது வயசு ஆகுது.
ஆமாம்.
பதினெட்டு வயசு பிள்ளை கல்யாணம் முடிக்க நீங்க வரலாமா? நான் கூப்பிடுவேன், நான் கூப்பிடுவேன். எனக்கு அறிவு கிடையாது, நான் சோற திங்கல. நான் கூப்பிடுவேன், நீங்க வரலாமா? சரிங்க மருமனே. சரி பரவாயில்ல. உத்தமி, பத்தினி, பலவற்ற. சரி, இது வந்து இது வந்து உத்தமி, இது பத்தினி, இது பலவற்ற. இப்ப எதை பிடிச்சிருக்கு?
ஒரே பொண்ணு அந்த பொண்ணு தான்.
என்ன பொண்ணு?
ஆ
என்ன பொண்ணு?
ஆமாம்.
ஆமா, சோத்துக்கு லாட்டரி அடிக்கவா விட்டுட்டு முடியாதுதான் எனக்கு பொழப்போடு. குதிரை, அரபியன் குதிரை, அரபியன் குதிரை. ஆ அவர் மூணு வருஷம் கொடுங்க. ஏன் பாரு கொடுங்க. கதைக்கு மருமகனே. சரி, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
சொல்லுங்க.
சொன்னாதான் பொண்ணு.
ஆ சரி.
உத்தமி, ஏ உத்தமி, ஏ உத்தமி பெற்ற பத்தினி,
உத்தமி, ஏ உத்தமி,
சொன்னான் பொண்ணு. ஏ உத்தமி, ஏ உத்தமி, ஏ உத்தமி பெத்தா பத்தினி, ஏ உத்தமி பெத்தா பத்தினி.
ஏ உத்தமி, ஏ உத்தமி, பத்தி பத்தினி,
அதெல்லாம் நான் கேட்கப்பட மாட்டேன், செஞ்சே ஆகணும். ஏ உத்தமி, ஏ உத்தமி பெத்தா பத்தினி.
உத்தமி. நம்மள அந்த வார்த்தை என்னமோ நமக்கு எல்லாம் ஜாலிஸ் பண்றோம்.
ஜாலியா பண்ணுவாரு, வேற ஒன்றும் செய்ய மாட்டாரு. சரி போ, நீ ஏன் உள்ள வர? அவர் மேல உனக்கு ஒரு லவ் வந்துருச்சு, போயேன், அவசரப்படாத. ஆமா உத்தமி, ஏன் உத்தமி பெத்தா பத்தினி.
உத்தமி, உத்தம பத்தி பத்தினி.
ஆடணும், குந்தி ஆடணும். ஏன் உத்தமி பெத்தா பத்தினி, ஏன் உத்தமி பெத்தா பத்தினி, ஏன் பத்தினி பெத்தா படம் வெட்டுற?
ஏ உத்தம பத்தி.
என்ன என்ன மருமனே,
வார்த்தை நமக்கு வராது.
ஏன் வராது? வரணும். உத்தமி வருது, பத்தினி வருது, பழவாட்டம் மட்டும் வராது.
வரக்கூடாதுங்க.
ஏன் வரக்கூடாது?
நான் பொண்ணு கட்ட பொண்ணு கட்டு பொண்ணு கண் கட்டு.
ஐயம்மா, அவர் கெட்ட போற பொண்ணு சொல்ல மாட்டாராம்மா, அவரு விவரமா தான் இருக்காரு. சரி பரவாயில்ல மருமகன், அப்ப உங்களுக்கு இதான் வேணும், அந்த பொண்ணு தான் வேணும்.
ஆமா ஆமாம்மா,
அந்த பிள்ளைய ஒரு தடவை கூப்பிடுவோமா? அவன் ஒரு தடவை கூப்பிடுமா?
நான் அப்படி சமைக்க மாட்டேன்.
இல்ல நான் கூப்பிடுறேன், அதே மாதிரி நீங்க கூப்பிட்டாதான் வருவா பிள்ளை.
நீங்க கெட்டி தானே சேர்த்து சொல்றீங்களா?
ஆமா அதான் மருமகனே, நான் பொண்ணு நான் கூப்பிடுவேன், அதே மாதிரி நீங்களும் கூப்பிடணும், அப்பதான் வருவான்.
கெட்டி தந்த பிறகு நான் சரி சரி சரி.
ஏமா ஏ சுண்ணியதா கேளு மருமகனே.
வேற சரி.
ஏமா ஏ சுனிதா.
ஏமா செல்வி வா.
என்ன செல்வி? செல்விலாம் கிடையாது. யாரு? இல்ல ஒரு பொண்டாட்டி கூப்பிடுவாரு போல, எனக்கு அதான் தெரியல. ஓ அப்படின்றீங்களா மருமனே? இவர் இப்ப இவ பேர் எப்படி? சுனிதா.
சுமிதா அப்படி சொல்லு.
கூப்பிடுங்க. ஏமா ஏ சுனிதா.
சுமிதா வாம்மா.
ஏழு சுனிதா வாமா. அவர்கிட்ட இருக்கு வாங்கிக்கோ. கூப்பிடு மருமனை கூப்பிடு.
சொல்லுங்கம்மா,
சொல்லி கொடுடா, அங்கிட்டு போடா, அவருக்கு வாய்க்குள்ள வர மாட்டேங்குது. மருமவனே
சொல்லுங்கம்மா.
மருமவனே மருமவனே மருமவனே
என்ன என்ன
என்னத்த என்னத்த என்னத்த
மருமவனே மருமவனே மரும மருமவனே மருமனே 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 மருமனே.
என்னத்த என்னத்த
மகனும் வாசிக்க ஏத்த ஏத்தன்னு ஒரு கேட்காருமா?
ஏன் அப்படியே கேட்டாரு? மருமவனே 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 மருமவனே.
என்னத்த என்னத்த
அவரு பேசுறது என் காதுலயே கேட்க மாட்டேங்குடா. அவர் பேசுறது கேட்கவே இல்லை.
காதல கேட்கணும், கலையரங்கத்துக்கு பின்னாடி இடம் இருக்கு, போயிட்டு வா.
போற நீ அவரை கூட்டிட்டு.
ஏய் மருமகன் கேள்வியை கேளு.
ஆ கேள்வி கேப்பமா? மருமகனே வாங்க வாங்க, அதுல உட்காருங்க, இதுல உட்காரு, இதுல உட்காருதீங்களா?
அதுல உட்காருங்க, இதுல உட்காருங்க, இதுல உட்காருங்க.
எதுல உட்கார்றாரா அவர் சொல்லட்டுமே, அவன் வாயில வடைய வைக்க.
எங்க எங்க உட்காருன்னு சொல்லுங்க.
ஆ அதெல்லாம் இதுக்கு சேர்ல உட்கார்றீங்களா? சேர்ல கட்டில உட்கார்றீங்களா?
சரி ஆ சரி அது கட்ட
கட்டில உட்கார்றீங்களா? இல்ல பாய் விரிக்கட்டுமா?
எது விரிச்சாலும் சரி சம்மதம்.
சரி சரி பரவாயில்ல. அதை திங்களா, இதை திங்களா, இதை திங்கிங்களா?
எது தந்தாலும் சரி.
எதை தந்தாலும் திம்பிங்களா?
ஆமா,
அப்ப கொஞ்சம் குருணா மருந்தை கொடு.
எதை தந்தாலும்
அதுனா அதிரசம், இதுனா இட்லி. எது வேணும்?
கேளு.
அது வேணுமா இது வேணுமா?
இரு, எதை தந்தாலும் நீ பாரு.
ஆ பாரு,
காய்க்கிற கோழி பீய கொடு.
ஏன் பாரு, அதுனா அதிரசம், இதுனா இட்லி. உங்களுக்கு எது வேணும்? இட்லி வேணுமா அதிரசம் வேணுமா?
எனக்கு இட்லி தான் பிடிக்கும்,
இட்லி இட்லி தான் பிடிக்குமா அவருக்கு?
பொங்கல் பொங்கல்
பொங்கல் பிடிக்காது.
ஆ ஏன் இட்லி சாப்பிட்டே பழக்கமாயிட்டு அவருக்கு இட்லி.
ஏமா இட்லி வந்து நல்லா பிச்சா பிச்சா மாவா இருக்கும் பத்தியா, அதுதான் பிடிக்கும்.
ஆ சரி, பிச்சா மாவா இருக்கு, மாவா இருந்தாதான் பிடிக்கும் அவருக்கு. சரி சரி மருமகளே, அத்தை நிறைய கேள்வி கேட்க போறேன், பதில் சொல்வீங்களா?
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க காலுங்க சொல்லுதான்.
இதுக்கே உங்க வாயில வசம்பு வச்சு தேய்க்கணும் போல. எப்படி சொல்ல போறீங்க நீங்க பதில? கேட்கவா? மேல வீட்டுல ஓலப்பாய், கீழே வீட்டுல ஓலப்பாய், கீழே வீட்டுல ஓலப்பாய், மேல வீட்டுல ஓலப்பாய், கூரப்பாய் வராதான் சொல்லிடாதீங்க. ஏ வரமாட்டேங்காண்டா, வரமாட்டேக்கு.
வரமாட்டுக்கோ, இது மட்டும் வேணுமோ?
சரி, அவரை ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொல்லி பார்ப்போம். ஒரு பாட்டுக்கு எப்ப நம்மளுக்கு அடிக்க பார்ப்போம்.
நமக்கு அடிக்க அடிக்க பார்ப்போம்.
ஆ அடிங்க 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 அடிங்க.
பாத்தியா, ஆடுறதுக்கெல்லாம் கரெக்டா இருக்காரு. ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஓ ஓ ஏ ஓ.
பொண்ணுக்கு வந்து முகத்தை பார்த்து பார்க்கணும்.
முகத்தை பார்க்கறது அந்த காலம்.
ஆ
இப்ப பொண்ணுக்கு இது இருக்கா இல்லையான்னு முதல்ல தொட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கல்யாணத்தை பார்க்கணும்.
அது முகத்தை பார்த்தா அது சம்மதிக்க முடியும்.
முகத்தை பார்க்கறது அப்புறம் முன்னாடி முகத்தை பார்ப்பீங்க, பின்னாடி வேலை செய்ய வேண்டாம்.
ஆ அதெல்லாம் அதெல்லாம் கேளுங்க. அதை
சரி மருமகன், நான் சொல்றதை நீங்க கேளுங்க.
சொல்லுங்க.
ஒரு வண்டி வாங்குறோம், வண்டி என்ன செய்வோம், எப்படி வாங்குவோம்?
வண்டி வாங்குதோம், பார்த்தா வண்டி வாங்குதோம்.
வண்டியை பார்க்கிறோம், பார்த்துட்டு உடனே வண்டி வாங்கிட்டு வந்துருவோமா?
ஆமாம், இல்லை எல்லாம் செக் பண்ணி தான் வாங்க முடியும்.
எல்லாம் செக் பண்ணுவோம். என்னத்தெல்லாம் செக் பண்ணுவீங்க?
வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்து தான் இது பண்ணி வாங்குதோம்.
வண்டியை எப்படி இருக்குன்னு பார்ப்போம், கீர் போடுறதை பார்ப்போம்.
ஆமாம்
பார்ப்பீங்கல்ல, கீரை போடுவோம், ஆர்ன் அடிப்போம்.
ஆமாம் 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 ஆமாம்
அடிப்போம்ல? ஆமா ஆமா, அடிப்பீங்களா மாட்டீங்களா?
ஆமாம் அடிப்போம் சொல்லுது.
ஆர்ன் அடிப்பீங்க, பெட்ரோலை ஊற்றுவீங்க, வண்டி டுப்பு டுப்புன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மூணு பிள்ளைகளையும் கல்யாணத்தை முடிக்கிறது முன்னக்கூட்டி முதல்ல கீரை போடுங்க, எல்லாத்தையும் தொட்டு பாருங்க, எல்லாம் கரெக்டா இருக்குன்னா தாலியை கட்டுங்க.
ம் ம் ஆ சொல்லுங்க.
கரெக்டா இருக்குன்னா ஒரு வண்டியில வீடு கரெக்டா இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ சரி. ஆமாம்,
அப்ப பொண்ணுக்கு முதல்ல மூணு குண்டியும் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. போங்க போங்க.
முகத்தை பார்த்து சம்மதிக்கும்.
முகத்தை பத்தி.
ஆமாம்.
சரி, முகம் மட்டும் இருந்தா போதுமா?
ஆ போதும் போதும் போதும்.
ஏமா ஏமா உன் மூஞ்சி மட்டும் காட்டுங்கம்மா, போட்டோ எடுத்து போதும். மூஞ்சி மட்டும் காட்டுங்க. ஆ, மூணு பொண்ணு தான் எப்படி இருக்கு?
சரி. ஆ
மூணு பொண்ணுன்னா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, ஒண்ணுக்கே ஏழாவது, இதுல மூணு கேட்கிறீங்க. மூணு கேட்கிறேன், நான் என்ன செய்ய?
மூணு ஒன்று ஒன்று தான், ஒன்று ஒன்று ஒன்று.
ஒண்ணுதான் வேணும். சரி பரவாயில்ல. மறுபடியும் நல்லா கேட்டுக்கோங்க. இந்த மூணு பேருக்கு நான் வச்ச பேர் என்னன்னு.
சொல்லுங்க
இவ தேவடியா,
சொல்லுங்க. ஆ ஆ ம்
இவ தேவடியா, என்ன இவ பலவற்ற, இவ விவசாயிமா. தூரப்போ தூரப்போ போற நின்று போ. ஏய் போமா, தொடையும் அடையும் காமிச்சுக்கிட்டு இருப்போம். ஏன் மருமகனே, ஏன் மருமகனே, ஏன் மருமகனே, என்ன என்னாச்சு?
என்ன மாமா, என்ன மாமா, என்ன மாமா,
என்ன நடந்தாலும் போகக்கூடாது. என்ன நடந்தாலும் நம்ம கட்சி விட்டு மட்டும் போகக்கூடாது. கட்சியில என்ன வந்தாலும் பரவாயில்ல, தயோடி சுருட்டிட்டோன்னு செயலில் போட்டாலும் வந்து கட்சிக்குள்ளதான் இருக்கணும். ஏன் மருமகனே, ஏன் மருமகனே, மருமகனே, மருமகனே.
என்ன மாமா, என்ன மாமா, என்ன மாமா, என்ன மாமா?
அதே மாதிரி இங்க கொஞ்சம் கூட்டி விடுங்க, இதுல கொஞ்சம் கூட்டி விடுங்க. மருமகனை கல்யாணத்தை முடிச்சிருமா?
ஆ சொல்லுங்க. ம் சரி.
சொல்லணுமா? கல்யாணம் முடிக்க நான் சொல்லணுமோ?
ஆ சொல்லுங்க. சரி
கல்யாணத்தை முடிச்சிருமான்னு கேட்டேன்.
சரி, இந்த முடிச்சிடும்.
முடிச்சிருமா? சரி பரவாயில்ல. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு கண்டிஷன்.
ஆ சொல்லுங்க.
அஞ்சு கையை கிட்டாதீங்க, வாயில கலந்துருக்கீங்க.
கண்டிஷன். ஆ சொல். இல்லை இல்லை அஞ்சு. ஆ சொல்லுங்க.
மறுபடியும் அஞ்சு கண்டிஷன்.
ஏன் சொல்லுங்க.
நான் ஒரு அஞ்சு கேள்வி கேட்பேன்.
ஆ
அந்த கேள்வியில நீங்க பாஸ் ஆயிட்டா கல்யாணம் முடிச்சுக்கலாம்.
ஆ சரி.
அந்த கேள்வியில நீங்க தோத்துட்டு சொல்லி கோண சொல்லி
ஒரு கட்டு சொல்லிட ஒரு
நீங்க சும்மா இருக்க வைக்கப்படுறாரு. சொல்லுங்க. ஒரு கட்டு சொல்லில ஒரு சொல்லி கோண சொல்லி சொல்லுங்க.
இல்லை மாமா, இல்லை மாமா, மன்னிச்சிருங்க.
மன்னிச்சுக்கணுமா? மறுமண அம்மியில அரப்பு உருண்டை, அம்மியில அரப்பு உருண்டை, அம்மியில அரப்பு உருண்டை,
அம்மியில
அரப்பு உருண்டை.
அம்மியில அரைப்பு உருண்டை.
ஆ
அது என்ன
ஏ வராது வருமே. அம்மியில அரப்பு உருண்டை சொல்லுங்க. ஆ அவர் வாயில வராது. சரி மறுமண கல்யாணத்தை முடிச்சிருமா?
ஆமா, கல்யாணத்தை முடிக்க சீக்கிரத்துல.
சரி வியாபாரம் பார்ப்போமா?
ஆ சொல்லுங்க.
வியாபாரம் பார்ப்போமா?
சரி வாங்க.
அதில் படுங்க. நீங்கள் போனால் இடம் ரொம்ப காலியாக கிடந்த மாதிரி இருக்கும். படுங்க கொஞ்ச நேரத்துக்கு. கல்யாணம் முடிக்கிற படுங்க. மணி மண்டே தெரிஞ்சுக்கிட்டு அலையுதான்.
மணி என்னன்னா இப்ப காது கேட்காது உங்களுக்கு, கேட்கவே கூடாது. அந்த அண்ணனும் மணி அண்ணன் தான். தம்பி மணி.